Welcome to Athi's Kitchen. இன்றைக்கி ஒரு சூப்பரான, ஈஸியான, இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபி பார்க்க போகிறோங்க. இந்த ஒரு sambar இருந்தால் போதுங்க, டிஃபன் ஐட்டம்ஸ், சாதம் எல்லாத்துக்குமே ஒரு கலக்கலான காம்போவாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஆதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இந்த ரெசிபி செய்கிறதுக்கு ஒரு சின்ன கரண்டி அளவுக்கு கடலைப்பருப்பு, அதே அளவுக்கு துவரம் பருப்புங்க. இதை நல்லா மணம் வர்ற வரைக்கும் வறுத்துக்கங்க. இப்போது ஆறட்டும், ஓரமாக எடுத்து வச்சுருங்க. இப்போ ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு தாளிச்சிருங்க. இதில் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், 2 பச்சை மிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை இதை போட்டு நல்லா வதக்கிக்கிறேங்க. இந்த ஒரு sambar இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது எல்லாத்துக்குமே அல்டிமேட் காம்போவாக இருக்கும். இதோட ஒரு 3 தக்காளிங்க, அதை பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். நான் இந்த சாம்பாரில் புளி சேர்த்துக்க போகிறது கிடையாது, அதனால புளிப்புக்கு இந்த தக்காளி மட்டும்தான். இப்போது இது வதங்குற அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். நல்லா வதக்கிக்கலாம். இந்த sambar ரொம்ப ஈஸி, பிகினர்ஸ், பேச்சுலர்ஸ் எல்லாருமே செய்யலாம். இப்போது ஒரு 3 கத்திரிக்காய், 3 பீன்ஸ் அதை பொடியாக நறுக்கி போட்டிருக்கேன். நான் டிஃபனுக்கு வைக்க போகிறதுனால கொஞ்சம் பொடியாக போட்டிருக்கேன். நீங்கள் சாதத்துக்கு வைக்கிறதா இருந்தால் கொஞ்சம் அதுக்கு தக்கன மாதிரி நறுக்கி போட்டுக்கோங்க. இப்போ காய் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி போட்டுக்கிறேங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு sambar பொடி இதை போட்டுட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் போட்டிருக்கேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. சமைக்கவே தெரியாது, ரொம்ப ஸ்டூடெண்ட்ஸ், பேச்சுலர்ஸ், வெளியூரில் தங்கியிருக்கோம், வீட்டு சாப்பாடு சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குது, ஆனால் பருப்பு வேக வைக்கிறதுக்கெல்லாம் எனக்கு தெரியல, பருப்பு வேக மாட்டேங்குது, இல்லை தீஞ்சு போயிடுது, அந்த மாதிரி டைமில் என்ன பண்ணுறது அப்படின்னு யோசிக்கிறவங்க இந்த ஒரு sambar ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஈஸி. இப்போது இதில் தேவையான அளவு தண்ணி, இந்த காய்கறி வேக வைக்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். கொதி ஆரம்பித்ததுக்கப்புறமா மூடி வச்சுடுங்க. இப்போ நம்ம வறுத்தோம் இல்லையா, அந்த 2 பருப்பையும் மிக்சியில் போட்டு நல்லா மைய அரைச்சிட்டாங்க பவுடராக. இதை ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த பக்கம் காய் நல்லா வெந்துருச்சுங்க. இப்போது கன்சிஸ்டன்சி நான் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க.
இப்போது உப்பு பத்தலை, அதனால் நான் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். உப்பு நீங்கள் டேஸ்ட் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நாம் அரைச்சோம் இல்லையா, அதில் ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு பொடி எடுத்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி இதில் ஊற்றிக்கிறேங்க. சிம்மில் வச்சுட்டு ஊற்றிக்கோங்க. ஏன்னா கடகடன்னு கட்டி ஆகிடும், இறுகிடும். அதனால் ரொம்ப நேரம் அப்படி விடாமல் கலரி விடுங்க. சிம்மிலே வச்சுக்கோங்க. இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ திருப்பி ஒரு 5 நிமிஷம் கொதிக்கட்டுங்க. மூடி போட்டு வச்சுடுங்க. 5 மினிட்ஸ் கழித்து தொடர்ந்து பார்த்திங்கன்னா ஜம்முன்னு கலக்கலான டேஸ்டியான பருப்பு வேக வைக்காமல் 15 நிமிஷம் தாங்க ஆகும் இந்த sambar வைக்கிறதுக்கு. அல்டிமேட்டான கலக்கலான காம்பினேஷன்.